ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலிருந்து மோகன் என்கிற பாரதிஜி பேசுகிறேங்க. நீங்கள் நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா ஓடி வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடி ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. வங்கிகளும் கொடுக்குறாங்க, தனியார் சில நிறுவனங்களும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு ஏமாந்துடாதீங்க. தயவு செஞ்சு வங்கிகளில் அங்கீகரிக்கப்பட்ட வங்கியிலிருந்து ஓடி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்தில் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிடிஓடி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் 6 மந்த் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது 1 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க. இன்னொரு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பிஸ்னஸ் பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுவாங்க. அதில் லாஸ்ட் 24 மந்த்ஸ் எவ்வளோ டேர்ன் ஓவர் காட்டுறாங்களோ ஜிஎஸ்டி ஃபைலிங்கில், அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஓடி லிமிட் செட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஓடி எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, அவங்களுக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் ஓடி லிமிட்டை செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த லிமிட்லேருந்து எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வந்து ஓடி லிமிட் செட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுலேருந்து கஸ்டமர் இன்றைக்கி 1 லட்சம் எடுக்கிறாரு. வித்தின் ஈவினிங்கில் அவருக்கு கிரெடிட் கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அதை அன்றைக்கி காலையில் எடுக்கிறாங்க, அந்த பணத்தை ஈவினிங்கே போட்டுடுறாங்க. எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் பண்ண மாட்டாங்க. ஆஃப்டர் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வட்டியை வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அது அந்த ஒரு நாளைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா 38 ரூபாயோ இல்லை 40 ரூபாயோ 44 ரூபாயோ வங்கிகளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடி யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா, பொருளை யாரெல்லாம் வாங்கி விற்கிறாங்களோ, வியாபாரம் செய்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் பிஸ்னஸ் மேன் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே, சிறு தொழிலாக இருக்கட்டும், ஒரு சலூன் ஷாப்பாக இருக்கட்டும், சிறு தொழிலிருந்து பெரு தொழில் வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 10 கோடி 20 கோடி கூட ஓடி லிமிட்டை வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணால் போதும், அவங்களோட வின்டேஜ் அது எல்லாமே வங்கிக்கு வங்கிக்கு மாறும். வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டாக்குமெண்ட் கேட்பாங்க. இதெல்லாமே அவங்க சரியாக கொடுத்துட்டாங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு ஓடி பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் தேவைப்படும். அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஓடி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம வந்து 10 ரூபாய் வட்டிக்கெல்லாம் போயிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அதை கம்பேர் பண்ணுறச்ச இந்த ஓடி வந்து ரொம்பவே ஒர்த்து. பிஸ்னஸ் பீப்புளுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். புதிதோர் மாற்றம் செய்வோம். பாரதிஜி.